உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, Manampatti mutton sukka அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப எளிமையாக ஈஸியாக செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக இது செய்யலாம். இந்த சுக்கா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும்னு. இது செய்யறதுக்கு இப்போ நம்ம வந்து நல்ல ஆட்டுக்கறியாக நம்ம வாங்கிக்கிறோம். ஒரு அரை கிலோ கிட்ட ஆட்டுக்கறி வாங்கிக்கோங்க. இந்த கறி வந்து பார்த்திங்கன்னா பின்னங்கால், அதாவது பின்னங்கால் தொடக்கறி வாங்கிக்கோங்க. அந்த தொடக்கறி வாங்கினீங்கன்னா இந்த மட்டன் சுக்கா வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அந்த கறியை வாங்கி அதில் எலும்பு இல்லாமல் நான் வெறும் கறியாகவே வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி கறியாகவே நீங்கள் வாங்கி கொண்டாந்து அதை நல்லா சுத்தம் பண்ணுங்கள். சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைஸாக வெட்டிங்க. ஒரே சைஸாக வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சைஸ் சைஸாக வெட்டிக்கோங்க. சின்ன சைஸாக இருக்கணும். ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா அது உங்களுக்கு வேகாது, கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கம்மியாக போயிடும். அதனால் இந்த மாதிரி வெட்டி அதை எடுத்து வச்சுங்க. சுத்தம் பண்ணி எடுத்து வச்ச பிறகு அதை குக்கரில் இந்த அரை கிலோ கறியும் சேர்த்துங்க. அரை கிலோ கறியையும் சேர்த்துருங்க. அதில் குக்கரில் அரை கிலோ கறி சேர்த்த பிறகு இதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. அரை லிட்டரு முக்கால் லிட்டர் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி அது முழுந்துற அளவுக்கு ஊற்றிங்க. தண்ணி ஊற்றின பிறகு மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அதில் மஞ்சத்தூள் போட்டுங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோம். அது கூட வந்து உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இதுக்கு உப்பு போட்டுக்கிறோம். இது வேக வைக்கிறப்ப நம்ம உப்பு போட்டுடுறோம். உப்பு போட்டு இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா வேக வைக்கணும். இப்போ உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. அப்படியே எடுத்து இது மாதிரி சுற்றி விட்டிங்கனாவே கலந்து விடும். இல்லை கரண்டியை போட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டு இதை நல்லா குக்கரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக மூடி விசிலை போட்டு நீங்கள் ஒரு 10 விசில் வச்சு இதை எடுத்துகிட்டு வரணும். 10 விசில் வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து போயிடும். இப்போ நம்ம ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கிறோம். அந்த கடாயில் பட்டை ஒரு 3 கிராம் அளவுக்கு பட்டை போட்டுக்கிறோம். பட்டை இந்த மாதிரி பட்டையை உடச்சி போட்டுங்க. பட்டை போட்ட பிறகு ஒரு 4 இலை பிரிஞ்சி இலையை இந்த மாதிரி பிச்சு போட்டுருங்க. அப்படியே கிழிச்சி போட்டுருங்க. கிழிச்சி போட்டுருங்க. கிழிச்சி போட்ட பிறகு ஸ்டார் பூ ஒரு 5 பூ ஸ்டார் பூ போட்டுக்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 கிராம்பு போட்டுக்கிறோம். கிராம்பு போட்ட பிறகு கல்பாசி போட்டுக்கிறோம். கல்பாசி வந்து ஒரு 3 கிராம் அளவுக்கு கல்பாசி போட்டுங்க. அது கூட ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிராம் ஏலக்காய்.
அது கூட நம்ம வந்து மராத்தி முக்கு ஒரு 5 கிராம், மராத்தி முக்கு ஒரு 5 கிராம், அதாவது 4 இது இல்லை 5 இது இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு நல்ல சோம்பாக ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுங்க. அது மேலேயே வந்து பார்த்திங்கன்னா மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறோம். மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறோம். அதில் மேலேயே அது மேலேயே வந்து நம்ம ஜீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறோம். இதெல்லாம் போட்டு இதை அடுப்பை பற்ற வச்சு இதெல்லாம் போட்டு வச்சுருக்க அந்த கடாயை வச்சு லைட்டாக வறுத்து விட்டுருங்க. இது மாதிரி லைட்டாக அதை வறுத்து விடுங்க. இது நான் கொஞ்சம் அதை கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கேன். அதனால் இந்த மாதிரி இதை நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி வறுத்து ஆற வச்சுருங்க. அப்படியே லேசாக இளஞ்சூட்டில் வறுத்து ஆற வச்சுருங்க. இது வறுக்கும் போதே நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ வாசமாக இருக்கும். இப்போ வந்து விசில் வந்து 10 விசில் வந்துருச்சு. நம்ம கறி வேக வச்சு வச்சுருக்கோம், அது 10 விசில் வந்துருச்சு. அப்படியே அதை எடுத்து வச்சுருங்க. அது ப்ரெஷர்லாம் அடங்கட்டும். இப்போ நம்ம வறுத்த இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா தூளாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா தூளாக இதை அரைக்கணும். நல்லா இதை வந்து அந்த மிக்சி ஜாரில் தூளாக பவுடராக அரைச்சிக்கங்க. லைட்டாக கூட அந்த குறகுறப்பு தன்மையெல்லாம் இருக்கலாம், அதனால ஒன்றும் தவறு இல்லை. இந்த மாதிரி நல்லா இதை அரைச்சி எடுத்தாந்து வச்சுருங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். இப்போ சின்ன வெங்காயம் வந்து நம்ம ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறோம். சாம்பார் வெங்காயம், நாட்டு வெங்காயம்னு சொல்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா தோல் நீக்கி அது எல்லாத்தையும் இந்த மாதிரி பொடிசாக வெட்டிக்குங்க. வெட்டின பிறகு நமக்கு இந்த கறி வேக வச்சுருக்கோம் குக்கரில், அது ப்ரெஷர்லாம் அடங்கிரும். இதை அப்படியே எடுத்து ஓப்பன் பண்ணால் நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து போயிருக்கும். அப்படியே அந்த தண்ணியை அப்படியே வடித்து நம்ம ஒரு ஜாரணி கரண்டியால் தண்ணியை வடித்து அப்படியே இந்த கறியை எடுத்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிறோம். அந்த தண்ணியை நீங்கள் சூப் வச்சுக்கலாம், அது இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இதை கறியை மட்டும் அப்படியே நம்ம மேலாட எடுத்துடுறோம். தண்ணியை வடித்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுங்க. இதை இப்போ எடுத்து ரெடி பண்ணி வச்சிடணும். கறி வேக வச்சு வச்சாச்சு. வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் நல்லா வறுத்து வச்சுட்டோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு அகலமான கடாய் ஒன்று அதில் வச்சுக்கிறோம். கடாயை பற்ற வச்சு அடுப்பை பற்ற வச்சு வச்சோன்னா அந்த கடாய் சூடு வந்தோடனே நம்ம அதில் நெய் விட்டுக்கிறோம். நெய் வந்து ஒரு 50 ml நெய் விட்டுங்க. நெய்யிலே தான் இது பண்ண போகிறோம். இதில் ஆயில் சேர்த்து பண்ணுவாங்க, நம்ம அதில் ஆயில் சேர்க்காம சுத்தமாக கம்ப்ளீட்டாக எல்லாமே நெய்யிலேயே பண்ணுறோம்.
அடுப்பு நல்லா.
இந்த மாதிரி ஒரு 50 ml நெய் விட்டு அந்த நெய் நல்லா உருகின பிறகு நல்லா உருகி சூடு வந்தோடனே நம்ம நறுக்குன இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துருங்க. சின்ன வெங்காயத்தை சேர்த்து இது நல்லா பார்த்தீங்கன்னா செவக்கிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இதை நல்லா வறுக்கணும்.
நல்லா வந்து பார்த்தீங்கன்னா செவந்து வரணும். அது வதங்கி நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விடணும். இந்த வெங்காயத்தை வதக்கிறதுல தான் இருக்குது. நல்லா இந்த மாதிரி இதை அதாவது வறுத்து விட்டது மாதிரி இருக்கணும் வெங்காயம். அந்த மாதிரி இதை நல்லா இந்த நெய்யிலேயே இதை நல்லா இந்த வெங்காயத்தை வதக்கி கொண்டு வாங்க. இதுதான் அதுக்கு டேஸ்ட்டு நல்லா ஹைலைட்டாக இருக்கும். இப்போ அதில் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அந்த வெங்காயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இது போடுறது கிடையாது, நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா போட வேண்டியதில்லை. இது போட்டு அது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டே வரணும். அப்படி வதக்கிக்கிட்டு வர வர அதோட வாசம் பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே அற்புதமாக இருக்கும். நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கி நல்லா வாசம் வரும். அப்போ அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கிறோம். கலருக்கு நம்ம காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறோம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு அந்த காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கலரிங் வந்து நல்லா சூப்பராக வரும். இப்போ அதையும் சேர்த்து இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் சேர்த்து நெய்யிலேயே நல்லா வதக்கணும். நெய் பிரிஞ்சு வரணும், நெய் பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது மாதிரி வதக்கின பிறகு வேக வச்சுருக்க அந்த ஆட்டுக்கறி மட்டனை சேர்த்துக்குங்க. 1/2 கிலோ கறியும் சேர்த்து இதை நல்லா இதை அப்படியே இது மாதிரி நல்லா பிரட்டி விடுங்க. அதோடு நல்லா பிரட்டி இந்த நெய்யிலேயே இந்த கறியும் சேர்ந்து வேகணும் அப்படியே. இப்போ இந்த மாதிரி அதை சேர்த்த பிறகு நல்லா அதோட பிரட்டி வேக விட்ட பிறகு அந்த அளவுக்கு இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரண்டு பிரண்டு அதில் வெந்தோடனே இந்த பதம் வந்தோடனே நம்ம வறுத்து வச்சுருக்க பொடி பண்ணி வச்சுருக்கோம் அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு ஜீரகமெல்லாம் போட்டு அதை இப்படி இதை எடுத்து நல்லா தூவி விட்டு இதுவும் நல்லா பிரண்டு நல்லா வதங்கி வறண்டு நல்லா அப்படி வறுத்தது மாதிரி வரணும், ட்ரையாக வரணும். இந்த கறி மேலே இது எல்லாம் கோட்டிங் ஆயிடணும். அப்படியே கோட்டிங் ஆகி இது உள்ளே பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் இந்த கறியை அப்சர்வ் பண்ணிக்கணும். அந்த அளவுக்கு மிதமான சூட்டில் வச்சு நெருப்பை வந்து மிதமாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே அதை நல்லா வறுத்து விட்டுக்கிட்டே வாங்க. அப்படியே அந்த கறியிலேருந்து எல்லாம் ஒட்டி உதிரு உதிராக வந்துடும். அந்த நேரம் நமக்கு லைட்டாக அதுக்கு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, நம்ம கறியில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் மேலே டேஸ்ட் பண்ணி பார்த்து லேசாக உப்பு தூவி நல்லா இதை நல்லா பிரட்டி பிரட்டி விடுங்க. அப்படியே உதிரு உதிராக வரும். ஒவ்வொரு கறியும் தனித்தனியாக வரும். இந்த வெங்காயம் அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த பட்டை கிராம்பு தூள் எல்லாம் உள்ளே அப்சர்வ் ஆகி இந்த சுக்கா பார்த்திங்கன்னா அந்த நெய்யிலேயே பிரண்டு டேஸ்ட்டு தான் சூப்பராக இருக்கும். அப்படியே நல்லா கம கமன்னு வாசமாக இருக்கும்.
இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். அந்த கடாயில் இருக்க சூட்லேயே இது வந்து எல்லாம் நல்லா வெந்து சுருண்டு வந்துடும். அது மேலே லேசாக கொத்தமல்லி தலையை நான் தூவிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா போட்டுங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை. நல்லா இப்போ இதை பிரட்டி விட்டுறோம். கொத்தமல்லி தலையும் போட்டு நல்லா அருமையாக பிரட்டி விட்டு சூப்பராக நமக்கு மணப்பட்டி மட்டன் சுக்கா ஹைலைட்டாக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம அதை அழகாக பிளேட்டிங்லாம் பண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகுபடுத்தி கொடுத்தீங்கன்னா எல்லோரும் இட்லி, தோசை, அதே போல் சாப்பாட்டுக்கு, பிரியாணிக்கு, எல்லாத்துக்கும், குஸ்காவுக்கு, தயிர் சாதம், சாம்பார் எல்லாத்துக்குமே சாதத்துக்கெல்லாம் இது சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட திகட்டாது. அந்த அளவுக்கு இந்த மணப்பட்டி இது ஒரே ஆள் சாப்பிட்ருவாங்க எல்லாத்தையுமே. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் நீங்கள் இது மாதிரி லீவ் டைமில் கறி எடுத்து சமைக்கும்போது அதில் கொஞ்சமாக எடுத்து கூட நீங்கள் இந்த மாதிரி இந்த சுக்கா பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சுக்கா வந்து அடிக்கடி பண்ணி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க உங்கள்கிட்ட. இந்த மாதிரி நீங்கள் அசைவம் சமைக்கும்போது, விசேஷ நாள், அதே பொங்கல் பண்டிகை, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் அசைவம் சமைக்கும்போது அதிகமாக சமைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் கறி எடுத்து சுக்கா பண்ணி கொடுத்தீங்கன்னா அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். விருந்துக்கெல்லாம் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சுக்கா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.